இந்த சித்ரா பௌர்ணமினாலே சித்ரகுப்தர் தான் இந்த சித்திரகுப்தரினுடைய படத்தை வைத்து நம்ம பூஜை செய்தாலே நம்மளுடைய பாவங்கள் தேர்ந்து புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நாட்டினுடைய அரசன் வந்து ரொம்ப மக்களை துன்புறுத்தி ஏகப்பட்ட பாவத்தை அவன் சேர்த்து வச்சிருந்தான் அப்போ அவன் ஒரு காட்டுக்கு வேட்டையாட போகும்பொழுது அங்கே ஒரு அதாவது இந்த சித்திரகுப்தரினுடைய வம்சாவளியில் வந்தவங்க அவங்க வந்து சித்திரகுப்தர் பூஜை பண்ணுறதை அவன் பார்க்குறான் பார்த்த உடனே என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது அந்த அதுல இருந்த ஒரு வயசானவர் அவர் சொல்றார் நாங்க இதை பண்றதுக்கு உன்ட்ட என்னத்துக்கு நாங்க வந்து பர்மிஷன் கேட்கணும் இது எங்களினுடைய முறை நாங்க பண்ணுறோம் வேணா நீயும் கலந்துக்கோ அப்படின்னு சொன்னார் உடனே அந்த ராஜா வந்து யோசிக்கிறார் சரி இதை எப்படி பண்ணணும் அப்படின்லாம் கேட்டு அந்த அந்த பூஜை முறையை அவரும் செய்ய ஆரம்பிக்கிறார் சித்திரகுப்தனுக்கு கோவிலெல்லாம் கட்டுறார் அப்புறம் அந்த ராஜா இறந்து போன பிறகு அவனுடைய ஆத்மாவை யமதூதர்கள் கூட்டிட்டு போறாங்க கூட்டிட்டு போயிட்டு அவனுக்கு வந்து சொர்க்கத்துல வந்து இடம் கொடுக்குறார் அப்போ அந்த யமதூதர் வந்து யம தர்மராஜன் கிட்ட இவன் எவ்வளவு அக்கிரமம் பண்ணியிருக்கலாம் இவன் பண்ண எல்லாம் எடுத்து பாருங்க இவனுக்கு எப்படி நீங்க சொர்க்கத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது யம தர்மராஜர் சொல்றார் அவர் செய்த அந்த பாவம் அனைத்தும் அவன் வந்து சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ததுல வந்து சரியாயிடுது சோ எவன் ஒருவன் சித்திரகுப்தனை வைத்து பூஜை செய்துகிறானோ அவனுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் கொடுக்கணும்னு யமதர்மன் சொல்லிட்டாரான் சோ எப்பேற்பட்ட நம்ம வந்து பாபங்கள் செய்தாலும் எப்பேற்பட்ட கொலபாவமே இருந்தாலும் கூட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை வழிபட்டால் கண்டிப்பாக அவனுக்கு சொர்க்கம் உண்டு அப்படிங்கிறது யமதர்மராஜன் சொன்னது அதனால நாமளும் சித்திரகுப்தனை வைத்து பூஜை செய்து சித்திரகுப்தருக்கு வேண்டிய அந்த சர்க்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணி அது ஒரு பத்து பேருக்கு அன்னதானமாக கொடுத்தால் நிச்சயமாக நமக்கும் சொர்க்கத்தில் இடம் உண்டு